இந்த பஸ் ஸ்டாப் தானே? ஆ, எப்பவுமே சோனி பஸ் ஏறுறது. மணி ஆயிடுச்சு, இன்னும் சோனியை காணும். ஐயோ, ஒருவேளை பஸ்க்கு போயிருக்குமோ? சான்ஸ் இல்லையே, எட்டே முக்காலுக்கு தானே பஸ்ஸு. நானும் அவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஆளையே காணும். இனிமே தான் வருவாளோ? சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நைட்டு நடந்த ப்ராப்ளம்னால மேடம் காலேஜ் வராமல் போயிட்டாங்களா? <laughs> அப்படி ஒன்றும் நடந்திருக்க கூடாது. ஐயோ, அதுக்கு காரணம் நானாக தான் ஆயிட்டேன். கண்டிப்பாக இங்கே வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோனி கண்டிப்பாக வருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ட்டு பார்க்கலாம். அப்புறம் போயிடுவோம். இல்லைன்னா இல்லைன்னா யாரும் வந்தாங்கன்னா காலேஜ் பஸ் போயிடுச்சா அப்படின்னு விசாரிச்சுட்டு கிளம்பிடலாம். ஐயோ பாவம், சோனிக்கு தான் அவங்க அம்மா அடி கொடுத்துட்டாங்களே என்னமோ தெரியல. ஆனால் ஒழுங்காகவே பேசவே இல்லை சோனி. ஒருவேளை ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? வேணாம் வேணாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வேற ஃபோன்லாம் அவங்க அம்மா வாங்கி வச்சுருந்தா ஃபோன்னால எந்த ப்ராப்ளம் ஆயிருக்காது. நம்ம என்ன ஃபோனாக பண்ணணும்? இல்லை இல்லை, சூப்பு தான் பிரச்சனையே. மேடம் வராமல் சொ வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ஏன் போயிருக்க போகிறேன்? தைரியமாக இருந்தால் வான்னு சொல்லவும் தானே நான் போனேன். ஹாவ், ஆ அந்த வராங்க மேடம். நடந்து தான் வருவாளோ? ஓ, கொஞ்சம் தூரம் தானே வீட்டுக்கு. அப்புறம் என்ன, வரட்டும் வரட்டும். வாங்க மேடம்.
நீங்க ஒன்றும் என்கிட்ட பேச வேண்டாம்.
ஹலோ ஹலோ, இப்போ என்னாச்சுன்னு என்கிட்ட பேச மாட்டீங்க நீங்கள்?
பேச வேணாம்னா வேணாம். இப்போ எதுக்கு இங்க எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறீங்க?
இது என்ன உங்கள் பேர்லயே எழுதியிருக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு?
எல்லாமே உங்களால தான்.
ஹே, இந்த பக்கம் பார்த்து பேசு சோனி.
ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் போறீங்களா?
திரும்பி நிக்கிறியா?
நான் எதுக்காக அந்த பக்கம் திரும்பி நிக்கணும்? ஒன்றும் தேவையில்லை. நீங்க யாரு முதல்ல? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, நீ தான் பிரச்சனை. ஆமா, என்கிட்ட பேசுன்னு சொன்னா பேச மாட்டியா? உனக்கு என்ன பிரச்சனை? நைட்டு பிரச்சனை நைட்டோடு முடிஞ்சு போச்சு. இங்க பாரு, நீ தான் தைரியமா இருந்தா கொண்டு வா அப்படின்னு நான் தான் அதனை உடனே கொண்டுட்டு வந்தேன். நீ ஒரு வேளை வேணாம் நான் வந்து வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. சூப் பண்ண உடனே ஹான்ட்டு வந்துட்ட. இப்போ போய் சூப் குடிச்சிட்டு உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கினேன். விளக்கு மாத்திலே அடிச்சிச்சா? ஐயோ பாவம்.
என்ன என்ன நேர்ல பார்த்த மாதிரி விளக்கு மாத்திர அடிச்சுச்சான்னு சொன்னீங்க? எங்க அம்மா ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் அடிக்கல, சரியா?
எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே சோனி, ஏன் மறைக்கிற? No problem.
இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு இனிமே என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன். உங்களால எங்க அம்மா இன்னைக்கு என்ன சாப்பிட கூப்பிடல, எனக்கு லஞ்ச் பேக் பண்ணல தெரியுமா? எதுவுமே செய்யல. நான் சாப்பாடு இன்னைக்கு எடுத்துட்டு வரல தெரியுமா? காலேஜுக்கு சாப்பிடவும் இல்ல தெரியுமா?
ஐயோ என்ன சொல்ற? இன்னைக்கு நீ சாப்பிடவே இல்லையா? லஞ்ச் பாக்ஸ் கொண்டுட்டே வரலையா? அடக்கடவுளே, இது அவ்வளோத்துக்கும் நான் ஒரு ஆள் தான் காரணமா?
பின்ன உங்க அப்பாவா காரணம்?
ஐயோ சோனி சாரிப்பா.
உங்க சாரியை நீங்களே வச்சுக்கோங்க. இப்ப இவ்ளோ பிரச்சனை தெரியுமா? எங்க அம்மா என்கிட்ட பேச கூட இல்ல தெரியுமா?
ஹே நிஜமா இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாதுப்பா.
ஆமா உங்களுக்கு தெரியாது இல்ல? நானும் காரணம் தான் இல்லன்னு சொல்லல. நான் கேட்டதுனால தான் நீங்க கொண்டுட்டு வந்தீங்க. ஐயோ நீங்க அது இருக்குன்னு சொல்லியிருந்தா, இல்லாம சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேனா?
சரி ஓகே ஓகே, இரு, பக்கத்துல ஏதோ ஹோட்டல் இருந்ததுன்னா உனக்கு சாப்பாடும் லஞ்ச் பேக்கும் கொண்டுட்டு வரேன், சரியா?
வேணாப்பா வேணாம். இப்ப அதை யாரு பார்த்தாங்கன்னா இன்னும் கூட மட்டும் நான் அடி வாங்குறதுக்கா? நைட் ஏதோ அடி வாங்காம முடிஞ்சிடுச்சு எங்க அப்பாவால. இப்ப திருப்பியும் நான் அடி வாங்கணும், அவ்வளவுதானே? உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க, போங்க கிளம்புங்க.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் போயிட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஐயோ என்ன கொஞ்சம் விடுறீங்களா? வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
அடக்கடவுளே, நம்மளால சோனிக்கு நிலமை எப்படி ஆயிடுச்சே, இப்ப என்ன பண்ணலாம்? அட கொய்யாப்பழம். பாட்டிமா பாட்டிமா கொஞ்சம் இங்க வாங்க.
ஏப்பா தம்பி, கொய்யாப்பழம் வாங்கிக்கிறியா?
ஆமா பாட்டி, அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன். பின்ன எதுக்கு கூப்பிட்டுருக்கேன்? கொஞ்சம் கொய்யாப்பழத்தை இறக்கி இந்த வண்டியில வைங்க.
ஆ சரிப்பா, இதை கொஞ்சம் பிடிச்சி விடுப்பா, இறக்கி விடு.
ஆ சரிங்க பாட்டி. ஆ மெதுவா இறக்குங்க.
ஆ கொய்யாப்பழம் எவ்வளோப்பா வேணும்?
ஒரு பத்து கொடுங்க பாட்டி. பத்து எவ்வளோ?
ஒரு நாற்பது ரூபா கொடுப்பா.
நாற்பது ரூபாயா? சரி ஒரு இருபது கொடுங்க.
இருபதா? சரி எண்பது ரூபா கொடு.
எக்ஸ்ட்ராலாம் பழம் கிடையாதா?
ஆ ரெண்டெண்ணம் எடுத்துக்க.
ஆ சரிங்க பாட்டி, கொடுங்க.
ஆ இந்தா வாங்கிக்கப்பா.
ஆ கொடுங்க பாட்டி. சோனி இந்தா.
நான் உங்ககிட்ட இப்ப கொய்யாப்பழம் கேட்டேனா?
ஐயோ கேட்கலன்னா என்ன, கொய்யாப்பழம் பிடிக்காத என்ன? சாப்பிடு, ஹெல்த்தி தான்.
ஏண்டிமா அந்த தம்பி தான் கொய்யாப்பழம் உனக்கு வாங்கி தருதே, உடம்புக்கு நல்லது, வாங்கி சாப்பிடு என்ன. ஐயோ நீங்க வேற பாட்டி, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
நீ சரியான பசியோட இருக்கன்னு உன் மூஞ்சியை பார்த்தா நல்லாவே தெரியுது. ப்ளீஸ் வாங்கிக்கோ.
எனக்கு வேண்டாம்னு விடுங்களே. உங்ககிட்ட நான் இப்ப கேட்டேனா? தேவையில்லாம நீங்க ஏன் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க எனக்காக?
ஹலோ, வாங்குனா வாங்கு, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? பிடிக்கும்ல?
பிடிக்கும் தான். யாருக்கு தான் கொய்யாப்பழம் பிடிக்காது? பிடிக்காதுன்னு யாராவது சொல்வாங்களா என்ன?
அப்ப இந்தா.
சரி கொடுங்க.
வேண்டானா வேணான்னுட்டு ஒரே இதா இருக்கணும். இப்படி வேணும் வேணான்னு ரெண்டையுமே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. உடனே வாங்கிட்டா.
ஐயோ இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சிருந்துச்சா நான் வாங்கிருக்கவே மாட்டேன். பிடிங்க முத.
ஏய் சோனி சாரிப்பா, தெரியாம பேசிட்டேன். ஓகே பாட்டிமா, எவ்வளோ சொன்னீங்க?
எண்பது ரூபாப்பா தம்பி. இந்த பாப்பாக்கு நீ அழகா வாங்கி தர பாசமா. இந்த பாப்பா என்னடான்னா வேணாம் வேணாங்குது.
அந்த பீப்பா அப்படிதான் பாட்டிமா. இந்தாங்க பைசா.
<laughs> கொண்டாப்பா தம்பி. பாப்பா இனிமே இந்த தம்பி எது வாங்கி கொடுத்தாலும் வாங்கிக்க. தொம்பியா தொம்பி. ஏன் தம்பி இந்த பிள்ளை இம்புட்டு கோவப்படுதே, இந்த பிள்ளை நீ எப்படி வச்சு சமாளிப்ப?
ஐயோ ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? பெரிய தொல்லையா இருக்கு பாட்டி.
சரி தம்பி நான் வாரேன்.
ஆ வாங்க பாட்டி, பாய். ஹாய் பாப்பா.
என்ன பாப்பாவா?
இல்ல பீப்பா.
பீப்பாவா?
பின்ன என்னதான் கூப்பிடுறது? அந்த பாட்டிமா மட்டும் உன்ன பாப்பா கூப்பிட்டாங்கல்ல.
ஐயோ நான் என்ன சொல்றதுனே தெரியல. காலேஜ் பஸ் வர இன்னும் காணும்.
காலேஜ் பஸ் கண்டிப்பா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
போயிடுச்சா?
சரி இப்படியே கையில வச்சிருந்தா எப்படி, பேக்ல போடு.
எங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு கண்டிப்பா காலேஜ் பஸ் வராதுன்னு தான் நினைக்கிறேன். சரி வா, பைக்ல கூட்டி போறேன்.
ஒன்றும் வேண்டாம், காலேஜ் பஸ் வரும். இல்லைன்னா ஒரு பஸ் பிடிச்சி நான் போய்க்கிறேன்.
கடவுளே, ஒரு பஸ்ஸும் வரக்கூடாதுப்பா. இப்ப என்ன நடந்துச்சுன்னு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்க? அந்த பிள்ளைய ஒழுங்கா காலேஜுக்கு அனுப்பி விட்டியா?
ஏங்க ஐயோ இல்லைங்க, அதை நினைச்சுதான் நான் இப்படி உட்காந்தே இருக்கேன்.
அதை நினைச்சுதான் அப்படி உட்காந்துருக்கியா? ஏன் என்னாச்சு?
பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கல, பள்ளிக்கூடத்துக்கு டிப்பன் கட்டி கொடுக்கல,
காலேஜ் காலேஜ் பள்ளியோட இல்லை.
காலேஜுக்கு டிப்பனை கட்டல, இல்ல சாப்பிடவும் இல்லை, டிப்பனும் கொண்டு போலங்க.
என்ன சாப்பிடவும் இல்லை, டிஃபன் பாக்ஸும் கொண்டுட்டு போகலையா?
ஆமாங்க,
பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடுக்காம டிஃபன் கட்டி கொடுக்காம நீ என்ன பண்ணிட்டு இருந்தா?
நைட்டு நடந்த விஷயத்துல கோவமாவே இருந்தேனா, அந்த கோவத்திலேயே இருந்துவிட்டேங்க. பாவம் பிள்ளை, அவ சாப்பிடவே இல்லை. அவளும் கோச்சிட்டு கிளம்பிட்டா, அம்மா ஒரு நாள் இப்படி இருந்ததே இல்லைன்னுட்டு.
ஒரு நாளும் நீ இப்படி இருந்ததே இல்லைன்னு உனக்கே தெரியுது. இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி இருந்தா? ஐயோ அழாதட்டி செல்வி. சரி, எனக்காவது சாப்பாடு போடுறியா இல்லை அதுவும் போட மாட்டியா?
என்னங்க நீனும் லூசு மாதிரி பேசுறிய?
தயவு செஞ்சு நடு வீட்டில் உட்காந்துட்டு இப்படிலாம் அழுகாத, விளங்கிடும்.
எடி வரே நீ சொல்லல, என்னடி தாண்டி வந்து நிக்கிறியா? இனியா குட்டி, இதல்யா குட்டி, அங்க பாருங்க, உங்க மூஞ்சியே பார்த்துட்டே இருக்கா.
இதுலையா தாத்தா பாருங்க, தாத்தா பாருங்க.
மா வரணும் போல இருந்துச்சுமா, அதான் டக்குன்னு கிளம்பி அர்ஜுன் மாமா கொண்டு வந்து விட சொன்னா உடனே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. வந்தாச்சு. அப்படியா? சொல்லவே இல்ல பத்திலா. ஆமா, அர்ஜுன் தம்பி எங்கடி? வெளியிலே விட்டுட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டாங்கம்மா. ரெண்டு பாப்பா வெளியில இருந்து நீ ஒரு ஆளா தூக்கிட்டு வர, நீ கொண்டு வந்து விட்டுட்டு போலாம்ல. இல்ல அம்மானு கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்ல. பரவாயில்ல, தூக்கி தூக்கி பழகிடுச்சுல. <laughs> அப்படியா? ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் அழகா இருக்குமா? நல்லா இருக்குல்லம்மா, சித்தி எடுத்தாங்க. யாரு, வசந்தியா? அத பத்தி பேசாதம்மா, கோவமா வருது. இந்த நேரத்துல ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்க? சரி, அத்தோட போன ஆளுதான் ஒரு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கலான்னு கூட கேட்கல. என்னடி சொல்ற? அவளாம் அப்படிதான். அப்புறம் எந்த சித்தி? என் தங்கச்சியா? ஆமா, உங்க தங்கச்சி தான். ஆமா, சோனி அதுக்குள்ள காலேஜ் போயிட்டாளா? ஐயோ, அவளை பார்க்கணும்னு நினைச்சேனே. சோனி அப்பமே போயிட்டாடி. நம்ம சொல்ற? ச்சே, அவளை பார்க்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள காலேஜ் போயிட்டா. கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தாலும் அவளை நான் பார்த்திருப்பேன். இல்ல நீ தான் சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தீன்னா அவ இருந்திருப்பாள வீட்ல.
அதை ஏன் சத்யா கேட்குற? அது ஒரு பெரிய கதை. சோனிக்கு அம்மாக்கு சண்டை பார்த்துக்க.
சோனிக்கு அம்மாக்கு சண்டையா? பா என்னப்பா சொல்ற? சோனி எப்படி அம்மா கூட சண்டை போடவே மாட்டாளே.
சோனி ஒன்றும் போடலை, உங்க அம்மாக்காரி தான்.
மா ஏமா அவ கூட சண்டை போட்ட? பாவமா அவ நல்ல பிள்ளைமா. நல்லவ தாண்டி, நான் ஒன்றும் சொல்லல, நல்ல பிள்ளை தான், இல்லைன்னு சொல்லல. ஏன் தெரியுமா? சூப்பு வாங்காத இங்கே குடிச்சிட்டு இருந்தாடி. நான் ஏதுடின்னு கேட்டேன், அவ சொல்லணும்ல. அவ அது ஒன்பது மணிக்கு. ஒன்பது மணிக்கா? எங்க போய் வாங்கியிருப்பா? கடையிலன்னு சொல்றாடி. அந்த டைம்ல கடையிலயா எப்படிம்மா கிடைக்கும்?
அதுக்காக காலேஜுக்கு சாப்பாடும் கட்டி கொடுக்கல, சாப்பிடுன்னு பிள்ளைய சொல்லவே இல்லையாம். பார்த்துக்க என்னென்ன பண்ணியிருக்குன்னு.
அதனால அவளுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கல. நீங்க சமைச்சிங்களா இல்லையா? சமையெல்லாம் பண்ணிட்டேன். ஒரு கோவத்துல நீயே போய் எடுத்துக்க, உன் கையில காசு கையில உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். அவ கோச்சிட்டு எனக்கு ஒண்ணுமே வேணாம் அப்படின்னு கிளம்பிட்டாடி. ஐயோ என்னம்மா, என்னதான் கோவமா இருந்தாலும் ஒரு நாளாவது உன்கிட்ட பேசாம இருப்பாளா என்ன? நீ மட்டும் ஏன் இப்படி பண்ண? அதான் எனக்கே தெரியல. இப்ப அவ போனதுக்கு அப்புறம் தான் ஒரே சங்கடமா இருக்கு. பிள்ளை என்ன பண்றாலும் ஏது பண்றாலும் அங்கிட்டு கேண்டீன் கேண்டீன் சொல்லுவியலே, அங்க போய் என்ன சாப்பிட்டுக்குருவாளா? கையில பைசா இருந்தா சாப்பிட்டுக்குவா. இப்ப ஃபோன் பண்ண அட்டன் பண்ணுவாளாமா? காலேஜுக்கு உள்ள போயிட்டு அவ பேச மாட்டாடி, வெளியில வந்து தான் பேசுவா. அப்படியா? சச்சோ, இல்ல காலேஜ் பஸ் போயிருக்குமா இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பாளா? தெரியலடி. நீ அழுகழுக உன் பேத்தி சிரிக்கா பாருமா. <laughs> இனியா குட்டி என்ன சிரிக்கிறீங்களா? அம்மா காலையில வேற அர்ஜுன் மாமா இவளுக்கு பக்கத்துல வெங்காயம் கட் பண்ணாங்க பாத்துக்கோங்க. அப்படியே ரெண்டும் ஒரே அழுகு. ஏன் அழுகுது எதுக்கு அழுகுதுன்னு கூட அர்ஜுன் மாமாக்கு தெரியல. அவ்வளோ ஒரு இது. <laughs> திரும்பி திரும்பி கண்ணை வேற அந்த கையாலே தொடச்சி தொடச்சி அழ வச்சுட்டாங்கம்மா. நல்லா வந்து பார்த்தா ஒரே அழுகு. அப்புறம் தான் தெரிஞ்சது வெங்காயம் தான் இவ்வளோத்துக்கு காரணமான்னு. <laughs>
<laughs> ஐயோ பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் நல்லா அழ வச்சுட்டீங்களாம்மா.
ஆமாப்பா பாருங்க, தாத்தா பாட்டி கிட்ட வந்ததும் என்ன சிரிப்பு ரெண்டு பேருக்கும்.